வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
நீட் குறித்த பரிந்துரைகள் அமல்படுத்தப்படும். நீட் தேர்வு தொடர்பான சிறப்பு குழுவின் பரிந்துரைகள் அமல்படுத்தப்படும் என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு உறுதியளித்துள்ளது. நீட் தேர்வு ஆள் மாறாட்டம் தொடர்பான வழக்கு விசாரணையில் தேர்வை வழக்கமான வினாத்தாள் அடிப்படையில் நடத்தலாமா, ஆன்லைனில் நடத்தலாமா என்பது குறித்து விரைவில் முடிவு எடுக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து விசாரணை ஏப்ரல் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக கல்லூரிகளில் கைவிரல் ரேகை பதிவு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அனைத்து பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளுக்கு உயர்கல்வித்துறை சுற்றறிக்கை அனுப்பியிருந்தன. அதில் வெளி நபர்களை உள்ளே அனுமதிக்க கூடாதென்றும் அவ்வாறு வருவோரின் கைவிரல் ரேகையை கட்டாயமாக பயோமெட்ரிக் முறையில் பதிய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி கைவிரல் ரேகை பதிவு தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏ ஐ உதவியுடன் தமிழ் மொழி மேம்பாடு. அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். மத்திய அரசின் பாஷினி திட்டத்துடன் இணைந்து ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் உதவியுடன் தமிழ் மொழியின் பயன்பாட்டை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் உலகில் பரவலாக தமிழ் மொழியை விரிவுபடுத்துவதாக முடியும் என்ற வகையில் இம்முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். பாஷினி செயலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடியின் உரைகள் தமிழில் மொழிபெயர்க்க முடிகிறது எனவும் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கான போக்சோ சட்டம் பற்றி தெரியுமா? அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவியின் பிரச்சினைக்கு பிறகு POSH குறித்த பேச்சு பரவலாக எழத் தொடங்கியுள்ளன. பள்ளி, கல்லூரிகள், பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அமலுக்கு வந்த இந்த சட்டம் பெயரளவுக்கு மட்டுமே உள்ளதாகவும் பல பெண்களுக்கு இது குறித்து தெரியவில்லை என்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. POSH she box குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த கோரிக்கை வலுக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் வேலை வாய்ப்புகள் அதிகரிப்பு. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் வேலை வாய்ப்புகள் பத்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்து நிதியாண்டில் நாற்பத்தி ஏழு புள்ளி பதினைந்து கோடியாக இருந்த வேலை வாய்ப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் அறுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி மூன்று கோடியாக உயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டில் மட்டும் நான்கு புள்ளி அறுபது கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.